அவருக்கு ஒரு சாமி உண்டு.
சாமிக்கோ சாமி உண்டு, மாமிக்கோர் மாமி உண்டு என்பார்கள்.
சாமி உண்டு, என்பார்கள்.
அது போல நான் தான் வல்லுவன், அவனுக்கு வல்லுவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க,
நான் தான் பலசாலி அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அது மாதிரி சாமிக்கும் சாமி உண்டு.
சாமிக்கு ஒரு சாமி உண்டு. ஐயோ,
அந்த சிவபெருமானுக்காக வேண்டி அருவுருவம் இல்லாத தெய்வம் உருவெல்லாம் தெரியாது.
வேண்டி அருவூர் இல்லாத தெய்வம்னா
அதுக்கு பிதா பிதா என்று சொல்ல முடியாத பேர் தான் அந்த தெய்வத்துக்கு.
பிதா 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 பிதா
பிதா பிதா இல்லடா, விரா பிதா.
பிதா பிதா.
அப்பேற்பட்ட விராட் பிதா என்று தெரியும்படியான தெய்வத்தை வேண்டி இருக்கும்படியான தவத்திலே ஆழ்ந்தான் சிவனானவன்.
சொல்ல முடியாது. வேண்டி சிவபெருமான்.
தவத்திலே ஆளுறாங்க அப்படின்னா என்ன செய்து தவத்துல உட்காருவாங்க?
ஏங்க பூஜை சாமெல்லாம் வச்சுன்னு பூஜை செய்வாங்க.
ரெண்டு கண்களை மூட மாட்டாங்களா?
கண்களை மூடுவாங்க. பூஜைலாம் சாமான் வச்சு போய் தான் மூட முடியும். சாமான் கண்ணு
கண்களை மூடி தவத்திலே ஆழ்ந்த உடனே உலகமெல்லாம் இல்லாமல் பார்த்தார்கள் தேவர்கள்.
உடனே தேவர்கள் அடடா
அடடா, உலகத்திலேயே இருக்கும்படியான பகலானது இல்லாமல் இருக்கிறதே, எவ்வாறு வாழ்வது அப்படி என்று பார்த்தார்கள்.
இருக்கிற பார்த்தார்கள்.
பார்த்து தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து சிவனுடைய ஒரு கண் சந்திரன், மற்றொரு கண் சூரியன் அல்லவா?
ஒன்று சேர்ந்து
இந்த இரண்டு கண்ணும் சேர்ந்தால் மட்டுமே, வெளித்திறந்தால் மட்டுமே பகல் வெளிச்சம் வரும்.
சூரியன் அல்லவா வரும்.
இது யாரை கொண்டு சிவனுடைய நிச்சயை கலைக்கலாம் அப்படி என்று பார்த்தார்கள் தேவர்கள்.
கலைக்கலாம்
ஆலோசனை செய்து ஆரோக்கியம் மன்மத சுவாமி இடத்திலே சென்று முறையிட்டார்கள்.
செய்து ஆஹா உடனே
அப்படி முறையிட்ட உடனே பார்த்தார் மன்மத சுவாமி, சிவனுக்கு என்ன வேணும்?
மருமக பிள்ளை.
மருமக பிள்ளை அவங்க குடும்பத்திலே ஆறு விட்டு எழுப்பிடுவோம் அப்படின்னு போனாங்க.
அவங்கள
மன்மதன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
தேவியார் விரும்பியாரு ரதி தேவி அழைத்து நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி போனாங்க.
எப்படியான அழைத்து சொல்லி
போய் அந்த நிச்சயை கலைக்கலாம் அப்படி என்று பானத்தை விடுத்த பொழுது பின்புறமாக நின்று விடுத்தான்.
விடுத்த போது
எதிர்புறமாக நின்று விடுத்தான். நெற்றிக்கண்ணால் எரித்து விடுவார் அப்படி என்று பின்புறமாக நின்று விடுக்கும் பொழுது பார்த்தார் சிவனானவர்.
வானவிட்டார் சிவனானவர்.
பின்புறமாக திரும்பி பார்த்தார். பார்த்த உடனே மன்மதனை பற்றி எறிந்தார். அப்படி மன்மதனாகப்பட்டது அவனுடைய அங்கமாகப்பட்டது பற்றி எறிந்த காரணத்தினாலே இதுக்கு அங்க தேசம் அப்படி என்று பேர் வகித்து இருந்தார்கள்.
அங்கமாகப்பட்டது. இருந்தாலும் நாட்டை ஆண்டு வரீங்களே சொல்லுங்க.
இப்பொழுது இந்த அங்க நாட்டை நான் ஆண்டு வருகின்றேனே, என் பெயர் தெரியுமா? கர்ணமகாராஜன் என்று சொல்வார்.
அந்த கெட்டைக்காரனுங்க.
ஏங்க எங்க பபுன் ஐயா திருத்தங்கு எங்க அக்கா தழுத்து முள்ள பெத்துக்கிறான்.
மாமி ஏங்க
பத்தியம் பிடிக்கணுமா? கச்சை கருவாடு போட்டு, கச்சை கருவாடு போட்டா பத்தாது, கருணக்கிழங்கு கூட போடணுமான்னு.
கச்சைக்காரோட போட்டு
நீ கருணக்கிழங்கு விற்கிறியே, மூட்டை நான் ரேட்டு.
விற்கிறேன்னு மூட்டையா?
அது ஐயா கிட்ட கேட்ட சொல்லுங்களா?
மூட்டை என்ன ரேட்டுங்க?
அவன் பேச்ச காட்டுறான், அவன் சூத்து பண்ணிடுவான். சாதி எல்லாம் அடிக்க மாட்டான்.
கூப்பிடும்போது
ஞாபகம் இருக்கட்டும்.
நான் யார் சொல்றேன் இருந்து
இப்படி கர்ணனாக இருந்து இந்த நாட்டை நான் தாண்ட தாங்க தோல் சாத்தமான சிம்மாசனத்தில் அமர்ந்து நீதியை செங்கோலை கத்திலே தாங்கி இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு தாசனை குறைகள் வராமல் படிக்கு அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றேன்.
அமர்ந்து கருத்தலை வாங்கி வராமல் வழி வரீங்களே.
நான் வருகின்ற பொழுது எனக்கு என்ன ஆகும்?
வருகின்ற போது என்ன
எனக்கு ஒத்த
ஒத்து இருக்கிற இடமே திட்டமான இடம். இதுல ஒத்துனா கீழே தான் நம்மளை தள்ளி விடுவோம்.
என்ன ஒத்துனா என்ன பிடிச்சி தர்ற?
ஏங்க ஏங்க மகாராஜா, தமிழ் ஒத்துனா அப்பால போன அர்த்தம்.
நீங்க தானே ஒத்த சொன்னீங்க. நீங்க தானே ஒத்த சொன்னீங்க.
அது கிடையாதுடா பையா. எனக்கு ஒத்து
குருசாங்க கால ஊதவே, குருசாங்க கால ஊதவே.
எந்த அக்கால போய்
நீங்க குருசாங்க கால ஊதவே.
எம்மா அகலம் இருக்கு ஊதுறதுக்கு?
இதெல்லாம் அலுவலகம்.
அக்கால ஓதுறதுடா.
மகாராஜா
அக்காலை அக்காலைடா, எக்காலை இல்ல.
எக்காலை அக்காலை
ஆ
உக்காலை.
பாருங்க, உங்களுக்கு கை கூட்டு போகும் போது.
ஏய்
ஏய், அவங்க மக்களை ஒத்தாதுன்னு பார்க்கணும்.
ஏய் அது கிடையாது.
சொல்லுங்க ஐயா.
ஒத்து மத்தள தாளம் அப்படின்னு ஊதுறதுன்னா அந்த காலத்துல பெரியவங்க, இந்த காலத்துல உங்க அப்பா காலத்துல பாட்ட காலத்துல திருவிழா செய்யறாங்கன்னா, திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா செய்தாங்கன்னா அப்ப வானம் விடுவாங்க.
சொல்லுங்க. திருவிழா செய்தாங்கன்னா ஆமாங்க, வானம் விட்டுட்டு சாமி கிளம்பு சொன்னா
வானம் விட்டு சாமி கிளம்புதுன்னா இந்த யானை தந்த மாதிரி வளைவா இருக்கும்.
அப்படியே கொம்பு மாதிரி வளைச்சிக்கினேன்.
அதை வச்சுக்கிட்டு இப்படின்னு ஊதுவாங்க.
ஊதுவாங்க.
ஊன்னாங்கன்னா 4 மைலுக்கு 4 மைல் அந்த சத்தம் போய் சேரும்.
சாமி கிளம்புது.
என்ன
ஊதி காட்டு.
நான் ஊத முடியாது.
ஏய் ஊதி காட்டுறா.
ஓம் ஓம் ஓம்.
நல்ல ஒரு கூட தான்டா இருக்கிற நீ.
ஆமாங்க.
நல்லாரை காண்பது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்ல ஒருவோடு இணங்கி வாழ்வதே நன்று.
வானல்ல போட்டு வரப்பது நண்டு.
நன்றி.
அது மாதிரி நல்லவங்க கூட இருக்கிற நல்ல புத்தியா பேசு.
அதுபோல் ஆமாங்க.
சும்மா காவடி மாரி பேசி கிடக்காத.
அப்ப இந்த சத்தம் கேட்ட உடனே சாமி கிளம்புது, சாமி கிளம்புது,
சாமி கிளம்புது, கூத்த ஆரம்பிச்சுருவாங்க. வாங்க கூட்டுக்கு போவோம் அப்படின்னு அதை வச்சு கொடுத்துட்டு வருவாங்க.
கூட்டுக்கு போவோம். எல்லா ஊருக்கும் கேட்கும்.
அதுதான் ஊதுறது. அக்காலை எக்காலை ஊதுறதுன்னா அதுதான்.
எக்காலை.
நீ போய் உங்க அக்காலை ஊதுறது இல்ல.
அக்கா மச்சக்காரன் பல்ல கட்டிட மாட்டான்.
அவன் சும்மா இருப்பானா?
அது மாதிரி இதோ இருக்க முடியாது.
அதுபோல் இருக்க முடியாது.
இதோ இருக்கக்கூடிய உலகத்திலே இந்த கண்ணனாகப்பட்ட எப்பேற்பட்டவர் அப்படின்னு உனக்கு விளக்கம் தெரியவராது.
உலகத்தில் எப்பேற்பட்டவர் தெரியாதுங்க.
உலகத்திலே 4 வள்ளல்கள்: முழு வள்ளல், முக்கா வள்ளல், அரை வள்ளல், கால் வள்ளல் இல்லையா?
4 வள்ளல், முழு வள்ளல், முக்கா வள்ளல், அரை வள்ளல், கால் வள்ளல்.
முழு வள்ளல் யார் என்று கருதினால் இதோ முசுகுந்த சக்கரவர்த்தி என்று சொல்வார்கள்.
யாருங்க? குந்த சக்கரவர்த்தி.
முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன செய்தார்?
என்னங்க?
வேறுவனான ஒரு புறா மீது பானத்தை எய்யவும் அந்த புறாவாகப்பட்டது பறந்து ஓடி வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியில் அபயம் என்று விழுந்தது.
ஏன் ஓடி வந்து அபயம் என்று விழுந்தது.
விழுந்தவுடனே ஐயோ இந்த பறவைக்கு ஆபத்து வந்து விட்டது அப்படி என்று அந்த மன்னனானவன் அதுக்கு காயத்துக்கு மருந்து போட்டு காபந்து அபயம் கொடுத்து வச்சுன்னு இருக்கிறான்.
ஐயோ வந்தது அப்படி மருந்து போட்டு
இவன் பார்த்தா வேடுவன், இவன் சும்மா இருப்பானா?
வேடுவன் இருக்க மாட்டான்.
நம் பானம் விட்டு அந்த புறாவானது பச்சியானது எங்கே சென்று இருக்கிறது அப்படி என்று ஆலோசனை செய்து பறவை இருக்கக்கூடிய அந்த இடத்தை கண்டுபிடிச்சுன்னு வந்துட்டான்.
எங்கே சென்றிருக்கும்? கண்டுபிடிச்சுனே
வந்து இந்த பறவை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு மன்னனிடத்துல கேட்கறான்.
கேட்கறான்.
உனக்கு என்னடா வேணும் அப்படின்னா, எனக்கு இந்த பறவைக்கு தகுந்த மாமிசம் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னா அந்த வேடுவன்.
வேணும் போதும். வேடுவன்
உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன செய்தார்?
என்ன செய்தா?
அதை ஒரு தட்டுல புறா வச்சாரு. இது இறங்கத்தை கொண்டு வந்து மறுத்தட்டுல இவருடைய தேகத்திலிருந்து சதையெல்லாம் அறுத்து அறுத்து அந்த மறுத்தட்டுல வைக்கிறார்.
கொண்டு வந்து வைக்கிறாரு.
அது வைக்க வைக்க இது மாண்டு மறுபடியும் அப்படியே தான் நிக்குது, ஒன்னும் நிக்கல.
நிற்கிறது தவிர மேல தட்டி கிளம்பல.
உடனடியாக அவருடைய சிரத்தையே அறுத்து வைக்கலாம் அப்படின்னு கடமுடிவாக செய்தார்.
சென்றார்.
செய்த உடனே அடடா, வேடுவனாக வந்த சிவபெருமான் இப்பேற்பட்ட சிறிய புறாவுக்காக வேண்டி தன்னுடைய உயிரும் ஒரு பொருட்படுத்தாது உயிரையே கொடுக்க துணிந்து விட்டார் இந்த மன்னன்.
அதுதான் வேண்டி மன்னன் அப்படி என்று
அப்படி வந்து அதை இருக்க முடியாத அந்த சிபி என்று சொல்ல முடியாத சக்கரவர்த்தியானவர் அந்த சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக உயிரை தானம் செய்தார் இல்லையா?
தானம் செய்தார்.
அப்ப அவரு முழுவல்லர், முக்காவல்லர்.
முழுவல்லல்
அமணன் குமணன் என்று சொல்ல முடியாத 2 பேர் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பிகள்
இந்த 2 பேர் அண்ணன் தம்பியில நான் இருக்க முடியாமல் தம்பிக்கு கொஞ்சம் போறாம அதிகம்.
அதிகம்.
ஏன்னா அண்ணங்காரனே நல்ல பேரு புகழ் சம்பாதிக்கிறான், பணத்தை எல்லாம் அண்ணங்காரன் எல்லாருக்கும் ஊருக்குள்ள தானம் வாங்கி வழங்கிடலாம், நமக்குன்னு கொஞ்சம் கூட எடுத்து வைக்க மாட்டானே அப்படின்னு இவன் மனசுல ஒரு கெட்ட எண்ணம்.
ஏங்க சம்பாதிக்கிறான், வரான், இருக்க மாட்டானே எண்ணம்.
இப்படியா கெட்ட எண்ணம் வச்சுக்கிட்டே இருந்தானே. இவன் பார்த்தா இருக்க முடியாத இவங்க அண்ணங்காரன் எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து தானமா கொடுத்து ஒண்ணு இல்லாத வெறும் ஆளா போட்டான்.
பார்த்தான் வெறும் ஆளா.
ஆமா, போன உடனே பார்த்தார்கள்.
உடனே
யாரோ ஒரு ஏழையான ஓடி வந்து அந்த தம்பியாக இருக்க முடியாத இடத்திலே எனக்கு ஏதாவது பொன்பொருள் யாரும் கொடுங்க அப்படின்னு தம்பி கிட்ட கேட்டா தம்பி இல்லைன்னுட்டான்.
ஓடி வந்து கொடுங்க இல்லைன்னு சொல்லிட்டாப்ல.
உடனடியாக அண்ணன் கிட்ட ஓடி வந்தான். ஐயா, இது போல உங்க தம்பி கிட்ட போனேன், ஒரு பொருள் கொடுக்கல, நீங்களாவது ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னவரே அவன் உலகத்திலே படைச்சாட்டி வைத்திருந்தான் தம்பியானவன்.
போன கொடுக்கல, கொடுக்கலாம்.
என்னான்னு எங்க அண்ணன் சிரசை யாரு வெட்டின்னு வந்து கொடுக்குறானோ அவனுக்கு 1000 பொருட்காசு கொடுக்க போறோம் அப்படின்னு அவன் படைச்சாட்டி வச்சிருக்கிறான்.
என்னனுங்க கொடுக்குறாங்களோ பொற்காசுகள்.
உடனே அவன் அண்ணா என்ன செய்தாரு?
என்னங்க ஐயா?
ஐயா, எனக்கு எந்த பொருளும் கிடையாது, வேணுமென்றால் என் சிரசு இருக்கிறது, என் சிரசை வெட்டி கொண்டு போய் என் தம்பியிட்டே கொடுத்தால் என் தம்பியான உங்களுக்கு 1000 பொற்காசு கொடுப்பார்.
கிடையாது. கொண்டு போய் கொடுத்தா பொற்காசுகள் கொடுப்பார்.
அதை வைத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தை கொள்ளுங்கள். யாரா செய்வான்?
எல்லாம் ஐயா தண்ணி அடிக்கிறார்
யாரா செய்வான்?
அப்படி என்று அவரு செய்தாபல.
ஆஹா.
அப்பா அவரு முக்காவல்லன் இருக்க முடியாத அரைவல்லா இருக்க முடியாது.
முக்காவல்லல். ஆ.
ஐயோ ஹரிச்சந்திர வல்லர் துர்வாசனத்திலே கட்ட பலனுக்காக பொய் சொல்லாது, மனைவி மக்களை எல்லாம் விட்டு அந்த துர்வாசனுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைத்தார்.
ஹரிச்சந்திர வள்ளல். ஆ. பொய் சொல்லக்கூடாது. ஆ. கடன் அடைத்தான்.
ஆனா கடைசி வரைக்கும் பொய் சொல்லல, அவரு அரைவல்லல் கால்வல்லலாக இருக்க முடியாதவர்.
பொய் சொல்லவே இல்லை. ஆ. அறவள்ளல். யாரு?
இவர் யாரு?
யாரு?
நான் எப்பேற்பட்ட வேலை செய்வேன்?
செய்வீங்க?
கேட்டே போய்.